Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அனு அவங்க அப்பா வந்து பாஞ்சாலி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி அனுக்கு வந்து ஏற்காடுல ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன், ஸோ அதை வந்து அவர் நேம்ல ரிஜிஸ்டர் பண்றதுக்காக அனுவை வந்து அங்கே போக சொல்லு, நான் இங்கேருந்தே அவளை கைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாஞ்சாலி வந்து அனு கிட்ட சொல்றாங்க, நான் மட்டும் எப்படிமா தனியா போறது, எனக்கு போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரேணுவும் சண்முகமும் கூப்பிட்டுட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரேணு வந்து நல்லா வரல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனு வந்து கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க. சரின்னு ஓகே அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல நடேசன் வந்து நல்லா குடிச்சிட்டு இருக்காரு. தயாளன் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்றாங்க, பட்ட பகல்ல குடிக்கிற வந்து விளங்கவே மாட்டான், நம்ம வீட்டுல ஒரு ஓரமா நாய் மாதிரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ ஒய்ஃப் மாத்தி மாத்தி கால் பண்ணிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ போன்லாம் எடுக்காத, அவங்க நல்லா தேடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ரேணு, சண்முகம், அனு வந்து கார்ல வந்து ஏற்காடு போயிட்டு இருக்காங்க. சண்முகம் சொல்றாரு, இல்ல எனக்கு இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் எல்லாம் வண்டி ஓட்டினது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னை இங்கேயே இறக்கி விட்டுரு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேணு சொல்றாங்க. மூணு பேருமே நல்லா ஃபன்னா பேசி விளையாண்டுட்டு வராங்க. Thank you.